பௌர்ணமி ராத்திரி பாம்புகள் சங்கமிக்க அதை பார்த்த ஒரு வில்லன் ஆண் பாம்பை சுட்டு போட துணையை இழந்த பெண் பாம்பு வெகுண்டு போய் பெண் உருவம் எடுத்து பழி வாங்குற கதை தான் நாகின் தமிழ்ல நீயா. பொதுவாகவே பாம்புகள் இணையிற காட்சியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிதானதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் இங்க ஒரு நல்ல பாம்பும் சார பாம்பும் இணையுது. இது ரொம்பவே அபூர்வம்னு சொல்றாங்க இந்த பகுதியில இருக்கிற விவசாயிகள். ஆலங்குடி பக்கத்துல சிதம்பர விடுதின்ற கிராமத்துல தென்னரசுவோட தோட்டத்துல தான் இந்த காட்சி. மூச்சை பிடிச்சுக்கிட்டு தூரத்துல இருந்து அவர் எடுத்த இந்த காட்சி இப்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவை வன உயிரியல் நிபுணர்கள் கிட்ட கொடுத்து ஆராய்ச்சி பண்ண சொன்னா பாம்புகள் சேர்க்கை பற்றி இன்னும் பல பெரிய உண்மைகள் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
முடியாதுல அந்த இடத்துல
ஐயோ, இனிமேலாம் எதுவும் படுக்கவும் கூடாதுப்பா.
எப்படி இருக்கிறான் பாருடா நாகராஜன்.
கண்டுக்கிடுச்சு.
இல்லை இல்லை, அது டைமிங் இதாகிடுச்சு, ரொம்ப நேரமாச்சு.
ம்.
அது வெள்ளையாக இருக்குல்ல, அது வந்து இது நல்ல பாம்பு.
அன்னுக்குட்டி வேறையா கத்தி தொலைஞ்சி என்னன்னு தெரியலை.
கண்ணுக்குட்டின்னா அது ஏதோ இருந்தால் இது பண்ணியிருக்கோம். அது வெளில வந்திருக்கு அங்கிட்டு. இங்கே பாரு, அதான் நல்ல பாம்புல. அந்த பாரு எந்திரிக்குது இல்லை அங்கிட்டு, அது நல்ல பாம்பு.
கூடவும் கூடாது, அதை தொந்தரவும் பண்ணக்கூடாது.
தொடாம நம்ம டச் பண்ண வேணா விட்டுரு. சரியான பாம்பு ரெண்டும்.
நல்லதா என்னன்னு தெரியலை.
ஆபத்துக்கு அங்கிட்டு கொண்டு போக முடியாது போல இருக்கே. ஆடுது எனக்கு. அப்பா நல்லாமனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது சரியானது. ஐயையோ, எவ்வளோ நிலம் கிடக்குன்னு பாரு. முறுக்கிக்குமே அவ்வளோ நிலம் கிடக்கு.
இங்கே அப்புறம் அன்னைக்கு அடிக்க ஒன்றும் இல்லை, அந்த பாம்பு தான் அது.
இல்லை இல்லை, அது மஞ்சள் சாரை.
ம், அதே சாரேத்தேன்னு சொல்கிறேன்.
ம், அதுதான் அதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி எந்திரிக்க பார்த்தியா?
மாட்டேன். இன்னமும் அந்த ஃபுல் உருவமும் எந்திரிக்கேன். இது எந்திரிக்க முடியும்.
இல்லை எந்திரிச்சு பாதி வரைக்கும் எந்திரிச்சிச்சு. நான் எடுத்திருக்கேன் போட்டா.
இப்படி உருண்டுக்கு வருதுங்க. மாட்டை அவுத்தா தானங்க
மாடை அதை அவுத்து இந்த கயத்தை அவுத்து விடு போ. இந்த சின்ன பொடி கயத்தை அவுத்து அங்கிட்டு கொண்டு போயிடும்.
விளையாண்டுக்கு இருக்கிறீங்க.
அப்படியே கயிறு பெரிய கயிறு கிடக்கட்டேன், பொடி கயிறு அவுத்து போயிரு.
விளையாண்டுக்காங்க. ஏன்னா அவத்துக்கும் வாங்க, எடுத்தது போதும், விளையாண்டு வாங்க.
அவுத்துட்டேன் அவுத்துட்டேன், அதை அவுத்து தான் இருக்கு போ.
போங்கடா, போயிருங்க.
அங்கிட்டு கொண்ட தரிசில் விடு.
வா போவோம் வா. தொடர்ந்து முட்டுக்கு பிடிச்சிருக்கீங்க வா.
என் கையில் இருக்குது.
வாங்கங்க. கோபம் வந்து கூடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
என்னை விட்டுட்டு போறீங்க, நான் போய் புல்லு கேட்குறப்பா. எடுக்கக்கூடாதாமுங்க, இங்க இருங்கங்க.